17வது மண்டலத்தின் சார்பாக இப்போது நம்முடைய உதவி ஆணையர் அவர்கள் தேசிய கொடி ஏற்றி வைப்பார்கள்.
சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம். தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது.
இப்போது கொடிக்கு, அதாவது கொடிக்கு வணக்கம் செலுத்தும் வகையில் கொடி பாட்டு. நம்ம சுதந்திர தினத்தில் சாதாரண விஷயம் இல்லை. இப்பெல்லாம் மணிலாம் போராடி சுதந்திரமாக செயல்படுறேன், நான் போகிறேன் எல்லாம் பண்ணுறேன்னா, சுதந்திரம் அடைந்த இந்த சுதந்திரத்துக்காக எவ்வளோ பேர் உயிர் நீத்திருக்கிறார்கள். நேற்று கூட பார்த்தீங்கன்னா மொழி போர் தியாகிகள் தினம். ஒருத்தர் தமிழுக்காக மொழிக்காக சில பேர் சூசைட் பண்ணி செத்து போடுவாங்க, மனவேதனை, அது வேற விஷயம். ஒரு மொழிக்காக தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க கத்திக்கின்னு உடம்புல எண்ணெயை ஊற்றிக்கின்னு எரிஞ்சு சாவான். சாகு நிலையோட தமிழ் வாழ்கன்னா சாதாரண விஷயம் இல்லை. அந்த மாதிரி தான் சுதந்திர தினத்துக்காக, நாட்டு சுதந்திரத்திற்காக தன்னையே ஈன்று கொண்ட வ.உ. சிதம்பரனார், அதே மாதிரி உப்பு சத்தியாகிரகம் பண்ணி சத்தியாகிரகம் பண்ணி நம்ம நாட்டுக்காக சுதந்திரம் வாங்கி கொடுத்த மகாத்மா காந்தி. இதெல்லாம் நம்ம எப்பாவது டைம் கிடைச்சா கொஞ்சம் யோசிக்கணும். மிகப்பெரிய தலைவர்கள். அந்த வரிசையில் இப்போது நம்முடைய இந்த குடியரசு தினத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய இந்த மன்றத்தின் மூத்த உறுப்பினர் மணிகண்டன், 187 வட்ட மாமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி மதிப்புக்குரிய சர்மிளா தேவி திவாகர், இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள நிர்வாக பொறியாளர் மதிப்புக்குரிய மோகன் வடிவேல் சார், அப்புறம் அந்த மாதிரி வந்திருக்காங்களா சரவணகுமார், இவங்க வரலையா? சரவணகுமார் வரலையா? 186வது வட்ட மாமன்ற உறுப்பினர் நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த 186 வட்ட மாமன்ற உறுப்பினர் பேரு வீரராகவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள நம்முடைய உதவி நிர்வாக பொறியாளர் அன்புக்குரிய அதான் ராஜு சார் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள நம்முடைய எஸ்ஓ சார், அனைத்து உதவி பொறியாளர். எங்கள் ஸ்கூலில் எப்போ டைமுக்கு வரதை நான் எப்பவுமே மெயின்டைன் பண்ணுவேன். நான் அதுக்காக என் தூக்கத்தை கூட விட்டுருவேன்.
டைம் மெயின்டைன். ஆனால் அந்த பள்ளி குழந்தைகள், ஒரு பள்ளி ஆசிரியர் வந்து சிலம்பம் கற்றுக்கிட்டு ஆடுறாங்க சார். ப்ளீஸ்னும் போது நம்ம அதை பார்க்காத வர முடியாது, சின்ன குழந்தைங்க. அதே மாதிரி எங்கள் பெருங்குடி ஸ்கூலில் நாட்டியத்தில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குச்சுங்கன்னா செலக்ட் பண்ண பசங்க அப்படியே போயிட்டு 200 வாட்டியும் சிறந்த பரிசு வாங்கி, டிஸ்ட்ரிக்ட் லெவல் பரிசு வாங்கி, ஸ்டேட் லெவல் பரிசு வாங்கிக்குது எங்கள் பெருங்குடி பள்ளியில். அது காரணம் நம்ம ஒரு டீச்சர் ஒருத்தருக்கிறாங்க, அற்புதமாக சொல்லித்தராங்க. அது ஏழான்னு ஒரு டீச்சர், அவங்கள பாராட்டிட்டு. அதே மாதிரி சிலம்பம் விளையாட்டு போட்டியில் 200 வார்டுலேயே எங்கள் பெருங்குடி ஸ்கூல் தான் ஃபஸ்ட் ப்ரைஸ். அதெல்லாம் பாராட்டாமல் எப்படி நம்ம வர முடியாது. அவங்க குழந்தைங்க ரெக்வஸ்ட் பாவம். அதே மாதிரி நம்மளுடைய ஆயனுடைய ஸ்ட்ரீட் லைட்டு நம்ம அது அது அற்புதமான ஏஐ குறையெல்லாம் பார்த்துக் கொள்கிறார். முன்னாடி வச்சுங்க. நான் குப்பைகளை போட மாட்டேன், மற்றவர்களையும் போட விட மாட்டேன். என்னிடம் இருந்தும் என் குடும்பத்திலும் இருந்தும் என் பகுதி, என் கிராமம் மற்றும் என் பணியிடத்திலிருந்தும் தூய்மைக்கான தேடலை தொடங்குவேன். உலகின் தூய்மையாக காணப்படும் நாடுகள் அந்நாட்டு குடிமக்கள் குப்பைகளை போடுவதில்லை என்பதாலும் அவ்வாறு நடக்க அனுமதிப்பதில்லை என்பதாலும் தான் தூய்மையாக இருக்கின்றன என்று நான் நம்புகிறேன். இந்த உறுதியான நம்பிக்கையுடன் தூய்மை இந்தியா இயக்கத்தின் செய்தியை கிராமங்களிலும் நகரங்களிலும் பரப்புவேன். இன்று நான் எடுத்துக்கொள்ளும் இந்த உறுதிமொழியை மேலும் 100 பேர் எடுக்க நான் ஊக்குவிப்பேன். தூய்மைக்காக அவர்கள் தங்கள் 100 மணி நேரத்தை அர்ப்பணிக்க நான் முயற்சி செய்வேன். தூய்மையை நோக்கிய எனது ஒவ்வொரு அடியும் என் நாட்டை தூய்மையாக்க உதவும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். ஏன்னா